வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான நிலக்கடலை மற்றும் எள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக நிலக்கடலையின் விலை விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும், திருக்கோவிலூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி இரண்டு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், வேலூரில் குறைந்தபட்சமாக அறுபத்தெட்டு ரூபாய் முப்பத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி மூணு ரூபாய் எழுபத்தி ஐந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. செய்யாறில் குறைந்தபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் எழுபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய் நாற்பது காசுகளுக்கும், சேவூரில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபத்தி நான்கு ரூபாய்க்கும், விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக அறுபது ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஐந்து ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அவலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக எண்பது ரூபாய் எழுபத்தி ஏழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒரு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும், செஞ்சியில் குறைந்தபட்சமாக எழுபத்தி நான்கு ரூபாய் அறுபத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய் எண்பத்தி ஒரு காசுகளுக்கும், உளுந்தூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒரு ரூபாய் பன்னிரெண்டு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. குறிஞ்சிப்பாடியில் குறைந்தபட்சமாக எழுபத்தெட்டு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும், திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக அறுபது ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தெட்டு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அந்தியூரில் அதிகபட்ச விலையாக அறுபத்தி ஆறு ரூபாய்க்கும், சிவகிரியில் அதிகபட்சமாக அறுபத்தி நான்கு ரூபாய் பன்னிரெண்டு காசுகளுக்கும், சேத்பட்டில் அதிகபட்ச விலையாக எண்பத்தி இரண்டு ரூபாய் பதினாறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கொடுமுடியில் அதிகபட்ச விலையாக அறுபது ரூபாய் அறுபது காசுகளுக்கும், பூதப்பாடியில் அதிகபட்ச விலையாக அறுபத்தி மூன்று ரூபாய்க்கும், துறையூரில் அதிகபட்ச விலையாக ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. jayankondam த்தில் அதிகபட்ச விலையாக எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி ஒரு காசுகளுக்கும், வந்தவாசியில் அதிகபட்ச விலையாக எண்பத்தி நாலு ரூபாய் முப்பத்தி நாலு காசுகளுக்கும், மணபுரத்தில் அதிகபட்ச விலையாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி இரண்டு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தாத்தையங்கார்பேட்டையில் அதிகபட்ச விலையாக ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும், cuddalore இல் அதிகபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், மணலூர்பேட்டையில் அதிகபட்ச விலையாக எண்பது ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் அதிகபட்ச விலையாக எழுபத்தி மூணு ரூபாய் எண்பத்தி எட்டு காசுகளுக்கும், பண்ருட்டியில் அதிகபட்ச விலையாக எழுபத்தி மூணு ரூபாய் எழுபத்தி மூணு காசுகளுக்கும், கீழ்பண்ணாத்தூரில் அதிகபட்ச விலையாக எண்பத்தைந்து ரூபாய் அறுபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் எள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி இரண்டு ரூபாய் பன்னிரெண்டு காசுகளுக்கும், மேலூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தைந்து ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இருபது காசுகளுக்கும், பண்ருட்டியில் குறைந்தபட்சமாக அறுபத்தெட்டு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் இருபத்தி நான்கு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது.
அந்தியூரில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி எட்டு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகளுக்கும், மணலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஒரு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒன்பது ரூபாய் பதினாலு காசுகளுக்கும், தியாகதுர்கத்தில் குறைந்தபட்சமாக அறுபத்தி நாலு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் முப்பத்தி இரண்டு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக அறுபத்தி நாலு ரூபாய் எண்பத்தி எட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பது ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும், சின்னசேலத்தில் குறைந்தபட்சமாக அறுபது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கும், விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. உளுந்தூர்பேட்டையில் அதிகபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும், பூதப்பாடியில் அதிகபட்சமாக நூற்றி மூணு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் அதிகபட்ச விலையாக தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. குறிஞ்சிப்பாடியில் அதிகபட்ச விலையாக தொண்ணூற்றி ஆறு ரூபாய் பதிமூணு காசுகளுக்கும், வந்தவாசியில் அதிகபட்ச விலையாக எண்பத்தி மூணு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், செஞ்சியில் அதிகபட்ச விலையாக எழுபத்தி ஏழு ரூபாய் இருபத்தி நான்கு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. மரக்காணத்தில் அதிகபட்ச விலையாக எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும், திட்டக்குடியில் அதிகபட்ச விலையாக எழுபத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி இரண்டு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.